சாதாரண ஒரு மரத்தோடைய விதைய வச்சு கொலை பண்ண கொலைகாரனை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? மே மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் அரிசோனாவுடைய ஒரு ரோட்ல ஒருத்தர் மோட்டார் சைக்கிள்ல போய்கிட்டு இருக்காரு. அப்ப ஒரு புதர் ஓரமா என்னமோ இருக்கிறத பாக்குறாரு. பார்த்தா அது இறந்து போன ஒரு பொண்ணுடைய உடம்பு. சோ இந்த விஷயத்த போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண போலீஸ் ஆட்களும் வந்து விசாரணைய ஆரம்பிக்கிறாங்க. சோ இறந்து போனது முப்பது வயசு இருக்கிற டென்னிஸ் ஜான்சன் அப்படின்ற ஒரு லேடி. சோ அந்த லேடியோடைய வேலை என்னன்னா, இந்த ட்ரக் டிரைவர்களுக்கெல்லாம் போதைப் பொருளை சப்ளை பண்றது, பிக் பேக்கெட் அடிக்கிறது, தப்பான தொழில் செய்யறது, இதுதான். ஸோ இந்த மாதிரி வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருந்த டெனிஸ் ஜான்சன் இப்ப இறந்து போயிட்டாங்க. அவங்கள கொன்னது யாரு? டிடெக்டிவ்ஸ் அவங்க இறந்து போன இடத்த நல்லா சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு முக்கியமான எவிடன்ஸா ஒரு பேஜர் ஒன்னு கிடைக்குது. அந்த பேஜர் மார்க் அப்படின்ற ஒருத்தருக்கு சொந்தமானது. ஸோ அவர்கிட்ட விசாரிக்கும் பொழுது அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் போன் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை பார்த்தேன், லிஃப்ட் கேட்டா சரின்னு நானும் கொடுத்தேன். அப்படியே பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒன்னா இருந்தோம். அப்போ அந்த பொண்ணு எனக்கே தெரியாம என்னோட பர்ஸை திருடினா. அதை நான் கண்டுபிடிச்சி மிரட்டி அனுப்பிட்டேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அடுத்த நாள் பார்க்கும்போது தான் என் பேஜர் காணும்னு புரிய வந்தது. ஸோ அந்த பொண்ணு தான் எடுத்திருப்பா அப்படின்னு நான் போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அதுக்கு மேல எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு இந்த மார்க் சொல்றாரு. ஸோ இவர் சொல்றத வச்சு பார்த்தா இவரு டென்னிஸை கொலை பண்ணல அப்படின்னா டென்னிஸ் ஜான்சனை கொன்னது யாரு? இப்பதான் டிடெக்டிவ்ஸ் ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. அந்த லேடி இறந்து போனதுக்கு பக்கத்துலயே ஒரு மரம் ஒன்னு இருக்கு. அதோட கிளைகள்லாம் நல்லா சாஞ்சு இருக்கும். ஸோ அந்த கிளைகள் எல்லாம் இடிச்சிட்டு ஏதோ வண்டி போன மாதிரி தெரியுது. அந்த மரத்தோட பேர் வந்து பேலே வர்டே ட்ரீ. ஸோ இங்க போலீஸ் சந்தேகப்படுற அந்த மார்க் இருக்காருல்ல, அவரு வந்து கொலை நடந்த டைம்ல அங்க இல்லவே இல்லையாம், தூரமா வேற எங்கேயோ இருந்தாராம். இருந்தாலும் உங்க ட்ரக்கை நாங்க கொஞ்சம் செக் பண்ணி பாக்குறோம் அப்படின்னு ஃபிங்கர் பிரிண்ட்லாம் இருக்கான்னு பாக்குறாங்க. ஒண்ணுமே இல்ல. ஆனா ட்ரக்குக்கு பின்னாடி அந்த பேலே வர்டே ட்ரீயோடைய அதுல காய் கொள்ள காய், அந்த காய் இருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே டிடெக்டிவ்ஸும் இவரோட ட்ரக்கு தான் அந்த மரத்தை இடிச்சிட்டு போயிருக்கும், அப்படி இடிச்சிட்டு போனதுனால அந்த காய் இவரோட ட்ரக்கில் விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனைக்கு வராங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, அரிசோனா முழுக்க இந்த மரங்கள் பேலவர்டே ட்ரீன்ற மரம் எக்கச்சக்கமா இருக்கு. எங்க இருந்து வேணாலும் அவர் ட்ரக்குக்குள்ள விழுந்திருக்கலாம். ஸோ அப்பதான் ஹிஸ்டரியிலேயே முத முறையா மனுஷனுக்கு எப்படி டிஎன்ஏ இருக்குமோ அதே மாதிரி ஒவ்வொரு மரங்களுக்கும் வேற வேற டிஎன்ஏ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அரிசோனாவை சுத்தி இருக்கிற நூத்துக்கணக்கான மரங்களுடைய டிஎன்ஏவை டெஸ்ட் பண்றாங்க. நினைச்ச மாதிரியே ஒவ்வொரு மரத்துக்கும் வேற வேற டிஎன்ஏ தான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இவரோட ட்ரக்ல கிடைச்ச அந்த காயோடைய டிஎன்ஏவும் இறந்து போன அந்த லேடிக்கு பக்கத்துல இருக்கிற மரத்தோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுது. ஸோ அப்படின்னா இவரு தான் அந்த லேடி கூட ஒன்னா இருந்திருக்கணும். ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு சண்டை வந்து அவரு கொலை பண்ணிட்டு அங்க இருந்து வேகமா தப்பிக்கிறேன்னு அந்த மரக்கிளைகள் மேல மோதி அந்த விதையும் அவரோட ட்ரக்ல விழுந்திருக்கணும். ஸோ இப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அவ்வளவுதான் அந்த மார்க்கை அரெஸ்ட் பண்றாங்க. இன்னைக்கு வரைக்குமே அவரு ஜெயில தான் இருக்காரு. ஸோ இதே மாதிரி நிறைய கிரைம் கதைகளை தெரிஞ்சுக்க உங்க Crime Roll ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.